அதாவது அவருடைய உறுதித்தன்மை மற்றும் நிதானம், இந்த ரெண்டை தான் நான் சொல்லுவேன். இப்ப நீங்க அடிக்கடி அவர் வந்து பேட்டிகளையும் சொல்லியிருக்காரு, நான் வந்து போக்கிரி படத்துல வந்து வசனம் பேசுறதுக்காண்டி அந்த வசனத்தை பேசல, நான் என்னோட வாழ்க்கையிலேயே வந்து நான் அதைத்தான் கடைபிடிக்கிறேன். அதாவது நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன்றதை சொல்றாரு. அது திரை வசனத்துக்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ஆனா அதே தான் நான் என் வாழ்க்கையிலையும் பின்பற்றேன்னு பல இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. பிளஸ் அவர் கூட இருந்தவங்களும் நம்மகிட்ட நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, vijay சாரா ஓகே அவர் டெசிஷன் எடுத்துட்டாருன்னா அதை பின்வாங்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அப்ப ஏன் இவருக்கு வந்து அவங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து இப்ப முதல் படத்துல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குமுதம் நாளிதழ் வந்து எந்த அளவுக்கு அவர் விமர்சனம் பண்றாங்கன்றது உலக அறிஞ்ச விஷயம் இல்லைங்களா? அப்ப அன்னைக்கு தேதியில வந்து அந்த விமர்சனம் வந்து மிக கடுமையான விமர்சனம். இப்போ இன்னைக்கு 1000 படங்கள் வருதுங்க, யார் யாரோ நடிக்கிறாங்க. ஏதாவது ஒரு நாளிதழ் வந்து இந்த முகத்தை காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு எழுதுதா? நீங்க பாத்திருக்கீங்களா சுந்தர்? சமீபமா ஏதாச்சும் இதுல பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல.
அப்போ இப்போ நீங்க வர்றீங்க, இது வந்து எல்லாருக்கும் சுதந்திரம் உள்ள ஒரு உலகம். நான் நடிக்கலாங்க, பாக்குறது பார்க்காத உங்க விருப்பம். ஆனா நீங்க என்னைய பார்க்கணுமா பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து இது கிடையாதுல்ல, இல்லைங்களா? நீங்க வந்து நான் வந்து மோசமா நடிச்சிருக்கேன்ற கருத்தை முன்வைக்கலாம். ஆனா நீங்க என்ன எழுதுறீங்க, இந்த முகத்தை போய் காசு கொடுத்து பார்க்கணுமான்னு ஒரு கேள்வி எழுப்புறீங்க. அப்ப அது வந்து ஒரு அறிமுக நடிகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையான விமர்சனம். இன்னைக்கு நிலைமையில அந்த விமர்சனத்தெல்லாம் யாரும் எதிர்கொள்ள முடியுமான்னு எனக்கு தெரியல.